Hi friends, Chennai v Cooking Vlogsக்கு வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து அமாவாசைக்கு உருளைக்கிழங்கு செய்வோம் இல்லையா? நல்ல நல்லனா அந்த உருளைக்கிழங்கு தான் நம்ம செய்வோம் தொக்கு. அது பாருங்கள், அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளான விஷயந்தான் இந்த உருளைக்கிழங்கு செய்கிறது. ஆனாலும் வந்து அது பக்குவமாக செஞ்சால் தான் சாப்பிட முடியும். வாங்க, ரொம்ப ஈஸி தான். அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், ஒரு மூணு வெங்காயம் எடுத்து நான் ஸ்லைசரில் தான் எப்போவுமே அது மெலிசாக கட் பண்ணிப்பேன். கத்தியை விட எனக்கு அதுதான் ரொம்ப ஈஸி, அதனால் கட் பண்ணிட்டேன். இப்போ தக்காளியை வந்து நான் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கும் அதே மாதிரி ஒரு நாலு உருளைக்கிழங்கு எடுத்து நான் வந்து குக்கரில் வேக வச்சு ஒரு விசில் தான் விட்டுருக்கேன். அதை விட்டு நான் வந்து பாருங்கள், உருளைக்கிழங்கு இது மாதிரி தோல் சீவி தோலை உரித்து நம்ம எடுத்துக்கலாம். இது பாருங்கள், ஒருத்தர் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டும் செய்வாங்க, பெருசு பெருசாக. சில பேர் பொடிசாக கட் பண்ணி செய்வாங்க. நம்ம அரியறது நம்ம இஷ்டம்தான், நம்ம எப்படி வேணாலும் அரிஞ்சிக்கலாம். இது பாருங்கள், சில பேர் நீல வாக்கில் அரிஞ்சு போட்டு செய்வாங்க. நான் வந்து இது மாதிரி பொடிசாக தான் கட் பண்ணி செய்கிறேன். பாருங்கள், இன்னும் இதில் பட்டாணி சேர்த்தாவும் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் பட்டாணி நான் சேர்க்கலை, வெறும் உருளைக்கிழங்கு மட்டும்தான் செய்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு கடாய் சூடு ஏறிடுச்சு. நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு கடுகும் போட்டாச்சு. கடுகு போட்டு இப்போ வந்து நல்லா பொன்னிறமாக நம்ம வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு கூட வந்து நம்ம பெலாக்கொட்டை போட்டுக்கலாம், இல்லைன்னா சோயா பீன்ஸ் போட்டுக்கலாம். நிறைய விஷயம் இருக்குது. இதெல்லாம் நம்ம போட்டு செய்யும்போது இந்த உருளைக்கிழங்கு இன்னும் டேஸ்டியாகவே இருக்கும். இங்கே பாருங்கள், தக்காளியை போட்டு அதே மாதிரி நம்ம நல்லா வதக்கிடுவோம்.
கூடவே கறிவேப்பிலை போட்டுடலாம்.
போட்டுட்டேன், நல்லா வதக்கிடலாம். இது கூட வந்து நம்ம மூக்கடலை கூட அவிச்சு போட்டோம்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் இன்றைக்கி நான் எதுவும் செய்யலை, வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் தான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் உப்பு போட்டாச்சு. நம்ம தேவையான அளவு உப்பு தான். நிறைய உப்பு போட்டு சில பேர் சாப்பிடுவாங்க, கொஞ்சமாக சில பேர் சாப்பிடுவாங்க. அதனால நான் தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். மஞ்சாத்தூள், அப்புறம் மிளகாய்த்தூள், அவ்வளோதான். இதுக்கு மூணு தான் தேவையே. மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு, அவ்வளோதான். பாருங்கள், இதில் வந்து நம்ம வெறும் மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், தனியாக இல்லாமல். அந்த தூள் போட்டால் தான் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். தனியாவோடு சேர்த்து வச்சுருக்க தூள் போட்டால் அது எல்லாமே சேர்ந்து குழ குழன்னு இருக்கும், காய் தனித்தனியாக இல்லாமல் இருக்கும். பாருங்கள், எப்போவுமே காயெலாம் நம்ம செய்யும் போது தனி மிளகாத்தூள் யூஸ் பண்ணால் தான் அந்த காய் டேஸ்டியாகவே இருக்கும். நம்ம குழம்பு தூள் யூஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அது நல்லா கொதித்து சுண்டி வரும்போது நம்ம இந்த உருளைக்கிழங்கு எடுத்து அதில் போட்டுடலாம். சில பேர் தண்ணி ஊற்றாமல் எண்ணெய் விட்டு மட்டும் நல்லா வதக்குவாங்க. ஆனால் அதை விட நம்ம தண்ணியில் கொதிச்சதுன்னா அந்த மிளகாத்தூள் வாடெல்லாம் கொஞ்சம் போயிடும். பாருங்கள், இது நல்லா நம்ம வந்து ஃப்ரை பண்ணோம்னா இங்கே இப்போ இது மாதிரி நம்ம வேணும்னா தொக்கா எடுத்துக்கலாம். சில பேருக்கு வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுப்பாங்க, அது நம்ம இஷ்டம்தான். நான் வந்து தொக்காவே எடுத்திருக்கேன் சாம்பார் சாதத்துக்கு இன்றைக்கி அமாவாசைன்றதுனால. பாருங்கள், சாப்பாடு நான் எதுவும் செய்யலை, வெறும் சாம்பார் சாதம், மாங்காய் போட்டு முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு ஒரு சாம்பார். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு தொக்கு தான் வச்சுருக்கேன், வேறு எதுவும் நான் செய்யலை. பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா மாங்காய் பச்சடி வச்சுருக்கேன் கூட. அவ்வளோதாங்க, இன்றைக்கி அமாவாசைக்கு இதை தான் நான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், thank you.